குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, துவாதசி திதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை, பின்னர் திரையோதசி. கேட்டை நட்சத்திரம் இரவு ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், பின்னர் மூலம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. வாரசூலை தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, ஆஞ்சநேயர் படக்கிற படம் ஒன்று ரொம்ப நாளாக வீட்டில் இருக்குது. தாத்தா பூஜை பண்ணது. அது வீட்டில் இருக்கலாமா இல்லை யாருக்காவது கொடுத்துடலாமா?
பெரியவங்க நம்ம தாத்தாவோ இல்லை அப்பாவோ நம்ம முன்னோர்கள் வழிபாடு பண்ண எந்த சுவாமி படமாக இருந்தாலும் அது உயர்ந்தது தான். இப்போ நிறைய பேர் பறக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கையில் அந்த சஞ்சீவ மலையை வச்சுட்டு இருப்பார், இல்லை சஞ்சீவ மலையை எடுத்துகிட்டு நடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆஞ்சநேயர் படம்லாம் வச்சுக்கலாமான்னு பயப்படுவார். புதுசாக ஒன்றா நீங்கள் வாங்கி வச்சுக்கிறதுக்கு பயப்படுங்க, பரவாயில்ல, அது உங்களோட விருப்பம். ஆனால் முன்னோர்கள் பூஜை பண்ண அந்த படத்தை தாராளமாக நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். எத்தனையோ வருஷமாக அவளோட பிரார்த்தனைகள்லாம் அதில் இருக்குது இல்லையா, அந்த வைப்ரேஷன் ரொம்ப பவர். அதனால் முன்னோர்கள் பூஜை பண்ண அந்த படத்தை தாராளமாக வீட்டில் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, செய்தொழில் சிறப்புகள் இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகளால் சஞ்சலப்பட நேரலாம். நண்பர்கள், உறவுகள், வேற்று மொழி பேசும் நபர் மூலம் சற்று முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணியில் நெருக்கடிகளை சந்திக்க நேரும். எதிர்பார்க்கும் உற உதவிகள் தள்ளி போகும். கூடுமானவரை கடுமையான வார்த்தைகள் பேசுவதை இன்று தவிர்ப்பது நல்லது. சொந்த தொழிலில் கவனமாக இருந்தால் ஆதாயம் பெற முடியும். நிலுவையில் இருந்த தொகையை வசூலிப்பதில் சிரமங்கள், அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். கூட்டு தொழில் சுமாராக நடைபெறும். குடும்பத்தில் தோன்றும் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கலாம். சில பேருக்கு சுபகாரியங்கள் தள்ளி போகும். உறவுகள் இடையே சிறு சிறு சலசலப்பு காணப்படும். தொலைபேசி மூலம் ஒரு சிறு நல்ல தகவல் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிகளால் தடைகளை தாண்டி வெற்றி காண்பீர்கள். இன்று நல்லவர்கள் சந்திப்பு முன்னேற்றத்தை உண்டு செய்யும். மேற்கில் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புண்டு. உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் வரவேண்டிய பாக்கியை பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடும். சிலருக்கு அவசர வேலை ஒன்றை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். வெளியூர் பயணம் வெற்றியை தேடித்தரும். சொந்த தொழில் செய்வோர்கள் அதிகமாக உழைக்க வேண்டி வரும். அதற்கேற்ற ஆதாயத்தையும் பெறுவர். கூட்டு முயற்சி பலன் தரும். குடும்பத்தில் வீட்டிற்கு தேவையான நவீன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய ஒப்பந்தங்களால் மகிழ்ச்சியும் பாராட்டும் ஆதாயமும் பெற வாய்ப்புண்டு. மிதுன ராசி அன்பர்களே, அதிக கவனத்துடன் இன்று செயல்பட வேண்டி வரும். திட்டமிட்ட பயணத்தை ஒத்தி வைக்கும்படி சிலருக்கு நேரக்கூடும். உத்தியோகஸ்தர்கள் கடமையில் கவனமாக இருக்க வேண்டி வரும். புதிய பொறுப்புகளால் வேலையும் பரபரப்பும் அதிகரிக்கும். சொந்த தொழிலில் வரக்கூடிய வருமானம் சற்று தாமதமாக வரும். நவீன கருவி வாங்குவதை பற்றி ஆலோசிப்பீர். கூட்டு தொழிலில் வருமானம் சுமாராக இருந்தாலும் பழைய பாக்கி வசூலாகும். குடும்பம் நன்றாக நடைபெறும். சிறு சிறு சலசலப்பு விலகிச் செல்லும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தென்படும். மனக்குழப்பம் விலகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் உங்கள் முயற்சிக்கு முழு வெற்றி அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை இன்று சந்திப்பீர். பங்கு சந்தை வியாபாரம் எதிர்பார்க்கும் லாபத்தை உண்டு செய்யும். கடகராசி அன்பர்களே, தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட மனக்கசப்பு இன்று தீவிரமடையும். சற்று வார்த்தைகளை கவனமாக கையாளுங்கள். அரசு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. பழைய நண்பரின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். சொந்த தொழிலில் ஏற்பட்ட சோதனைகளை சாதனைகளாக மாற்றி மகிழ்ச்சி அடைவீர். சில விஷயங்களில் மட்டும் அதிக கவனம் தேவைப்படும்.
குடும்பத்தில் குழந்தைகளால் இதுவரை இருந்த மன வருத்தங்கள் விலகக்கூடும். சிறிய கடன்களை சாமர்த்தியமாக அடைத்து விடுவீர். சுபகாரியம் ஒன்று தள்ளி போகும். கலைத்துறை சேர்ந்தவர்கள் புதிய வாய்ப்புகளை பெற எடுத்த முயற்சி பலன் தரும். பங்கு சந்தை லாபம் தரக்கூடும். சிம்மராசி அன்பர்களே, தனவரவுகள் தேவையான அளவு இருந்தாலும் அதிகமான முயற்சிகளால் நீங்கள் சில காரியங்களை சாதிக்க வேண்டி வரும். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உறவுகள் இடையே சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டு அடங்கும். முக்கியமானவர்களை சந்திப்பு ஆதாயம் தரும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது அவசியம். அதிக அலைச்சல்களை சந்திக்கக்கூடும். பண பொறுப்பில் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சொந்த தொழிலில் சிறு சிறு நெருக்கடிகள் உண்டு. கூட்டு வியாபாரம் சுமாராக நடைபெறும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடும். முதியோர்களுக்கு மருத்துவ செலவு உண்டாகும். கலைத்துறையில் எதிர்பார்த்த ஆதாயம் பெற இன்று வாய்ப்பில்லை. பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு வரவு செலவு சரிசமமாக இருக்கக்கூடும். கன்னிராசி அன்பர்களே, சகோதர வழியில் சிறு சிறு சலசலப்பு ஏற்படக்கூடும். மருத்துவ செலவுகள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைத்து எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றத்தையும் அடைய முடியும். சொந்த தொழில் செய்வோர்கள் அதிக வேலைகளை வருமானத்தை எதிர்பார்த்து கடுமையாக உழைத்து செய்ய வேண்டி வரும். கூட்டு முயற்சியில் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு தோன்றி மறையும். உறவினர்களும் நண்பர்களும் தக்க நேரத்தில் உதவுவர். குடும்பத்தில் திருமண முயற்சி கைகூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய வாய்ப்பை பெற வாய்ப்புண்டு. சிலருக்கு திடீரென்று வெளியூர் பயணங்கள் கிட்டும். துளாராசி அன்பர்களே, சிறு சிறு சலசலப்பை நீங்கள் சந்திக்க நேரும். பண வரவுகள் இருந்தாலும் செலவுகளும் ஏற்படும். அலுவலகத்தில் எதிர்பார்க்கும் காரியம் தள்ளி போகலாம். அதே நேரத்தில் புதிய முயற்சிகள் சிறு வெற்றியை தேடித்தரும். கூட்டு முயற்சியில் வியாபாரத்தில் சிறிது கவனமாக இருந்தால் சில பிரச்சனைகளை தீர்க்க உங்களுக்கு அது உதவி செய்யும். குடும்பத்தில் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை பெரியோர் ஆலோசனையால் சமாளிப்பீர். திருமண முயற்சிகள் கைகூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வெளியூர் பயணம் தேடி வரக்கூடும். சிலர் தெய்வீக வழிபாடுகள் செய்வதால் மனசாந்தியை பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, கடுமையான உழைப்பு, குறைவான லாபம் என்று இன்று உங்களுக்கு இந்த நாள் துவங்கும். நல்ல ஒரு காரியம் செய்ய சற்று அலைச்சல்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் முயற்சியும் குணமும் உயர் அதிகாரிகளின் பாராட்டை தேடித்தரும்.
அதே நேரத்தில் பிறரை விமர்சனம் செய்வதை இன்று தவிர்ப்பது நல்லது. சொந்த தொழிலில் சிறு சிறு பாதிப்பு ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர். கூட்டு தொழிலில் மறைமுகமாக தடை தாமதங்கள் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். பழைய கடன் தொல்லை தரக்கூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் தங்கள் சக நண்பர்களின் பணியையும் சேர்த்து பரபரப்பாக செயல்பட வேண்டி வரும். பங்கு சந்தை வியாபாரம் எதிர்பார்க்கும் நல்ல திருப்பத்தை தரும். தனுர் ராசி அன்பர்களே, தேவையற்ற பிரச்சனையிலிருந்து ஒதுங்கியிருங்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். நல்ல நண்பர்கள் சில பிரச்சனைகளுக்கு கை கொடுப்பர். உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளின் விருப்பத்தை நிறைவேற்ற கடுமையாக முயற்சி செய்வீர். பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் குடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். சொந்த தொழில் செய்வோர் வாடிக்கையாளர்களின் நலனில் அக்கறை காட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தாரிடம் மனக்கசப்புகளை விலக்கி வைக்க சற்று சிரமப்பட வேண்டி வரலாம். பெண்களுக்கு தாய் வழி உறவுகளின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையும் வாய்ப்பு உண்டு. மகர ராசி அன்பர்களே, கற்பனை திறன் மிக்க நீங்கள் இன்று ஒரு முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்ய குடும்பத்தாருடன் வெளியூர் பயணம் செல்ல திட்டமிடலாம். உத்தியோகஸ்தர்கள் பணிகளில் கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரும். சொந்த தொழில் செய்வோர்கள் கவனத்துடன் செயல்படுவது இன்று அவசியம். கூட்டு தொழில் பணியாளர் மீது கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். பணி செய்யும் பொழுது கவனமாக இருப்பது அவசியம். அனைவரிடமும் சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள். பங்கு சந்தை வியாபாரம் ஏற்ற இறக்கங்களுக்கு பின் லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். கும்பராசி அன்பர்களை, குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். பணவரவு உண்டு. பழைய பகை விலகும். குலதெய்வ வழிபாடு செய்ய திட்டமிட்டது வெற்றிகரமாக உங்களுக்கு இன்று தேதியை முடிவு செய்வீர்கள். தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரக்கூடும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் பணவரவால் மகிழ்ச்சி அடையக்கூடும். சிலருக்கு நல்ல கனவுகள் உண்டாகும். நீங்கள் பெரியோர் ஒருவரின் ஆசையை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இன்று உண்டாகும். எதிர்பார்த்த திட்டமிட்ட ஒரு நல்ல காரியம் முடிய உங்கள் நெருங்கிய உறவு கை கொடுப்பார்கள். மீனராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிகள் தடை தாமதங்கள் விலக உறவினர் ஒருவர் கை கொடுப்பார். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெற சிறிது காலம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டி வரும். இன்று அவசரப்பட வேண்டாம். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்வது அவசியம். சக ஊழியரிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். சொந்த தொழில் செய்வோர்கள் அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும்.
நீங்கள் செலுத்த வேண்டிய வரி பாக்கி, ஜிஎஸ்டி போன்றவற்றை கவனமாக செலுத்துங்கள். குடும்பத்தில் அவசியமான செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டி வரும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயம் பெற வாய்ப்புண்டு. பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோர் தக்க நபர்களின் ஆலோசனைக்கு பின் புதிய முதலீடுகள் செய்வது நன்மை தரும். சிலருக்கு தெய்வீக வழிபாடு மனசாந்தியை உண்டு செய்யும். பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.